மாட்டிக்கின்னார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கத்தரு. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி வந்து செம்மையாக மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நிக்சனை காப்பாற்றினா தான் அர்ச்சனாவுக்கும் நிக்சனுக்கும் நல்லா சண்டை நடக்கும், அதை வச்சு டிஆர்பி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையோட புயல் மழையை காரணம் காட்டி நிக்சனை வந்து விஜய் டிவி காப்பாற்றி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிட்டு, அதாவது மக்கள் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க, அது எப்படிங்க ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்கு மட்டும் ஓட்டு விழுந்திருக்கு, ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்கு மட்டும் மக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க, சென்னை மக்கள் எல்லாருமே. அப்படி பார்க்கும்போது பிக் பாஸுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? ஏர்டெல் சூப்பர் சிங்கரை மட்டும் நீங்கள் கேன்சல் பண்ணாமல் அதுக்கான ரிசல்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ்க்கு முந்தானே நீங்கள் அந்த எவிக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், அதை மட்டும் எப்படி நீங்கள் கேன்சல் பண்ணலாம் புயல் மழையை காரணம் காட்டி அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை மக்கள் மட்டும் தான் மக்களா, நாங்களாம் ஓட்டு போடவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறையா மீம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளால் சோஷியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு வந்து நிறைய பேக் ஃபயர் ஆகிட்டு, ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நாங்கள் மிட் எவிக்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனன்யாவை நடுவுலேயே பார்த்தீங்கன்னா வெளில அனுப்பிட்டாங்க எவிக் பண்ணி. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எவிக்ஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மக்கள் ஓட்டில் யார் கடைசியாக இருக்கவங்களோ கண்டிப்பாக அவங்கள அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கூல் சுரேஷ் வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். மேபி பார்த்தீங்க அப்படின்னா இவர் அதாவது நிக்சன் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ரவுண்ட், அதாவது அந்த ஃப்ரீ ஸ்டாக்ஸ் வைப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது கண்டிப்பாக கூல் சுரேஷ் உடைய ஃபேமிலி உள்ளார வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மக்கள் அதை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூல் சுரேஷை இந்த வாரம் எவிக் பண்ணாமல் அதுக்கு பதிலாக விஷ்ணுவையோ இல்லை நிக்சனையோ எவிக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பூர்ணிமா பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருக்காங்க. ஸோ கொஞ்சம் மாயாவை எதிர்த்து பேசுகிற மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் வந்துச்சு அப்படின்னா இந்த ஐஷு இந்த பிரதீப் விஷயம்லாம் உள்ளார வரும். ஸோ அதெல்லாம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வீட்டுக்குள்ளே வந்து பூகம்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படியோ ஷோ வந்து நல்லா போனால் சரி தான். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனை தான் ஹோஸ்டே நிறைய பேர் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரதீப் விஷயமாகட்டும், இல்லை அப்படின்னா இந்த மாயாவுக்கு கமல் அதிகமாக சப்போர்ட் பண்ணுற விஷயமாகட்டும், இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அதிகமாக ஓட்டி தள்ளிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். எனக்கு தெரிஞ்சு அடுத்த சீசன் BB8 Kamal வராமல் இருக்கிறது அவருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் தருவீங்க. அது இந்த வீடியோ எவ்வளோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலான சினிமா சீரியோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.